நான் வந்து இதுதான் ஃபஸ்ட்டு டைம் ஃபா காட்டில் வந்து வாழை போட்டு எடுக்கிறது. நான் வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் விவசாயம் பண்ண ஆரம்பிக்கிறதே. ஆனால் உங்களோட கைடன்ஸில் இந்த இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கிறேன். வித்தவுட் உங்கள் கைடன்ஸ் இது முடியாது. அப்புறம் நீங்கள் சொன்ன மாதிரி தான் ரவுண்டப் அடித்த காட்டுக்கும் ரவுண்டப் அடிக்காத காட்டுக்கும் வித்தியாசம் நல்லாவே தெரிஞ்சுது. நான் வந்து ரவுண்டப் அடிக்காமல் நீங்கள் சொன்ன மாதிரி ஃபெரியோ அதெல்லாம் வச்சு பண்ணது. அதே பக்கத்தில் இன்னொருத்தவங்க காட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரவுண்டப் அடித்து ரெகுலராக பில்லுக்கு ரவுண்டப் அடித்து பண்ணது. என்னோடது கரெக்டாக ஏழரை மாசத்துல ஈன ஆரம்பிச்சிருச்சு. அவங்களது வந்து நைன் மந்த்ஸ்க்கு மேலே தான் இருக்குது. அதுவுமே இன்னும் அந்த அளவுக்கு வந்து ஈன ஆரம்பிக்கல. நீங்கள் சொல்கிற ஈச் அண்ட் எவ்ரி ஸ்டெப் கரெக்டாக யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எனக்கு வந்து ரொம்ப thank you சொல்லணும் யூடியூப் விவசாயிக்கு. அதை நான் வந்து இது எப்படி வந்து உங்களுக்கு யூடியூப் குரூப்பில் போடுறதுன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் அதை அப்டேட் பண்ணியே ஆகணும்.
இனி விரல் நுனியில் விவசாயம்.